இவன்டா ஆளு ஆளு ஃபோட்டோ எடுக்கிறேன் நீ ஆளு ஃபோட்டோ எடுக்கிறேன் நீ ஆளு. ம்
தீப்பூச்சி யார் வச்சிருக்கா?
தீப்பெட்டியா?
நீ போக்கா.
ஏன்
என்னது கையில?
போட போட. இப்போ வாங்க, அப்படியே நின்னுங்க, அப்படியே பின்னாடி வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, புதுசாக வீடு கட்ட போகிற இடத்துல வந்து பூமி பூஜை போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் பத்தொம்போது. ஆகஸ்ட் பத்தொம்போது தான் நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ண நாள். சேனல் ஸ்டார்ட் பண்ணி நாலு நாலு வருஷம் ஆயிடுச்சு. நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் இன்றைக்கி தொடங்குது. அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து கேக் வெட்டுறோம். அக்கா மாமாலாம், ஆனந்தி அக்கா மாமா மாமியெல்லாம் வந்துட்டு அங்கே பூமி பூஜை முடிஞ்ச உடனே இங்கே சிவன் கோயிலில் வேலை நடக்குது, எல்லோரும் அங்கே போயிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு எங்கள் அம்மா அப்பா எங்கள் மாமா எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனந்தி அக்கா, கலா, மகேஷ் அக்கா, கலாக்கா எல்லாரும் நாங்கள் சேர்ந்து இன்னைக்கு வந்து கேக் வெட்டி சாப்பிட போகிறோம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண அதே நாள்லேயே வந்து நம்ம பூமி பூஜை போட்டிருக்கோம். அதை வந்து ஒரு சந்தோஷமாக அவங்களோட கேக் வெட்டி கொண்டாடலான்னு தான் இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக கேக் வெட்ட போகிறோம். மகேஷ் அக்கா தான் கேக் வாங்கிட்டு வந்தாங்க. வர்றப்பே கேக் வாங்கி வந்துருச்சு.
ம்
வெட்டுங்க, கட் பண்ணுங்க.
Happy birthday
அம்மா எடுத்து பெரிய
மெழுகுவர்த்தி ஃபர்ஸ்ட் ஊது. என்னடா
நிலா கொடுக்காதீங்க, நிலா கொடுக்காதீங்க.
நாங்க ஃபர்ஸ்ட் கொடுக்கல.
ஏமா கேக் வச்சுங்க, கேக் வச்சுங்க. இதுலயும் போமா?
அது சாதாரணமா விட்டாலும் அவன் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கொடுக்கல, அவன்
வெட்டு சொல்லு, வெட்டு சொல்லு, வெட்டு சொல்லு, வெட்டு சொல்லு. கேக் வெட்டுறா, கேக் வெட்டுறா.
கீழே அப்படியே விட்டுருந்துருக்கணும். அதை நீங்க கேக் அப்புறம் சாப்பிடுவோம்.
அது கீழே இறங்கல.
சரி. ஆ ஆ.
கேக் வெட்டுது நிலா. விடுங்க.
அமலா சேனல் ஆரம்பித்து அஞ்சாவது வருஷம். இந்த அஞ்சாவது வருஷத்தில் இன்றைக்கி வந்து நாங்கள் புது வீடு கட்டுறதுக்கு பூமி பூசை போட்டிருக்கோம். அந்த பூசையை போட்டுட்டு இப்போ கேக்கு வெட்டுறோம்.
நீங்கள் சொல்கிறீங்க மாமா? ஆ ஆ நீ சொல்லு, நீங்க சொல்லுங்க.
நான் என்ன சாப்பிட்டு கேக்க சாப்பிட்டு போயிட்டு
அமலா வந்து சேனல் ஆரம்பிச்சு இதோட அஞ்சு வருஷம் ஆகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி வந்து தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க.
மாமி நீங்க பேசுங்க மாமி.
சரி நீ சொல்லு, நீ சொல்லு.
மைக்கு கொடுத்து புதுசா பேச சொல்ற மாதிரி மாமி எப்படி அப்படிங்கிறாங்க.
இந்த வீடியோ பேசவே மாதிரி நம்ம என்ன பேசுறோமோ அதை அப்படியே
உனக்கு என்ன தோணுதோ அதை பேசலாம்.
ஆமா,
மனசுல உள்ளதை அப்படியே
இது மாதிரி பூஜை பூமி பூஜைக்கு வந்திருந்தோம். அதே நாளில் வந்து அஞ்சாவது வருஷமா வந்துட்டு சொல்லு.
அப்படிதானே சொல்லணும். சொல்லலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூமி பூஜைக்கு கிழவத்தூர் தான் வந்திருக்கிறோம். சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ வந்து Amala village food birthday.
Amala village food இல்ல, Mahesh village food.
Amala village food நாலாவது வருஷமா அஞ்சாவது வருஷமாச்சு.
நாலு முடிஞ்சு அஞ்சு
நாலு முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் பர்த்டே. எங்களுக்கெல்லாம் கொண்டாடுறதுதான். சேனலுக்கு பர்த்டே தான். இப்போ கேக் வெட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட போறோம். இந்த பேர் நிலாமாவை.
நீ சொல்லு, நீ சொல்லு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமலாக்கா வீட்டில் வந்து வீடு கட்டுறதுக்காக இன்னைக்கு வந்து மனப்பிரிச்சு போட்டாங்க. அங்கே வந்துட்டு அப்படியே வந்து இன்னைக்கு கிரா கிராமத்து மருமகள் வந்துட்டு Amala village food வந்து இன்னைக்கு தான் வந்து சேனல் ஆரம்பிச்ச நாள். அதுக்காக வந்து கேக் வெட்டி நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் ஃபேமிலியோட சேர்ந்து.
இது வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு ஏன் ரெண்டும் ஒரே நாளில் வந்தது தான் சந்தோஷம். இது எல்லாமே உங்களால் மட்டும்தான். நீங்கள் நீங்கள் தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு இடத்துல நம்ம தனியாக வீடு கட்டுற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் இங்கே பாருங்க, இங்கே
கேக்கு எலி மாதிரி அரிச்சுக்கிட்டு இருக்கு. எலி மாதிரி அரிச்சுக்கிட்டு இருக்கு. கரெக்டா பத்தியெல்லாம் கிரீன்
திங்கவும் இல்ல இப்படி.
ஏய் ஏய் இங்க பாரு, காசு கொடுத்துட்டு கேக்ல கை வை. காசு கொடுக்கணும். ம் ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் பார்க்கல, சாப்பிடு. ம்
தள்ளிட்றாத.
அப்படியே வெட்டி விடுங்க எல்லாரும்.
அப்படியே வெட்டி கொடுக்க.
ஏங்க முக்கியமான ஆளு பேசாம விட்டுட்டீங்க. ஏ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
வணக்கம்.
இல்ல இல்ல, நீங்க ஒரு ஒரே ஆட்டியே ஆகணும்.
சின்ன விளையாட்டுல ஒரு பாப்பா இருக்குக்காங்க நம்ம ஊர்ல தெற்குதூரு பொங்கல் விழா போட்டியில வந்துட்டு நான் கூட சொல்லி நம்ம சிரிச்சிருக்கோம் தான். மைக்ல ஏறி நன்றி வணக்கம்.
இல்ல கொஞ்ச நேரம் சைலண்டாவே நின்னுச்சு. நானே பார்த்ததையும் அப்படியே இதாயிடுச்சு.
சரி சொல்லுங்க.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். ஆ பிளேட் எடுத்துட்டாங்கங்க. மாமாவுக்குலாம் பிளேட்ல வச்சே கொடுத்துக்கோ.
கையில கூட வச்சு சாப்பிட்டு போறோம்.
கையில இல்ல இல்ல அங்க பிளேட்ல வெட்டுவோம்.
இல்லை இல்லை, பிளாக் பாஸ்ட்டாக வாங்கிட்டு வர சொன்னேன், அது வாங்கிட்டு வந்துட்டு.
அவங்க பட்ஜெட் ப்ராப்ளம்
இல்ல இல்ல நாங்க இருங்காமி, நான் உங்களுக்கு பிளேட்ல வச்சு தரேன்.
எனக்கு கொடுத்தாலுக்கு ஏண்டி கொடுக்குதுமா? நான் சொன்னேன் ஒண்ணு பிளேட் வாங்குங்க அப்படின்ட்டு. ஏன் எல்லாருக்கும் கை இருக்குல்ல, அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுட்டு அப்படியே முந்தானையில தொடச்சுங்கன்ட்டாங்க.
முந்தானையில தொடச்சிக்கணும்.
நாங்க என்ன பண்றது?
நீங்க
எல்லாம் போயிட்டு
ஆ ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம். ஹரி
அங்க எப்படி போக முடியும்?
அங்க வேண்டாமலா வெளில அப்படியே
ஆ
லஞ்ச் அப்ப வேணா போய் டப்பால வச்சு நம்ம பாத்துட்டு குடுத்துட்டு வந்துருவோம். லஞ்ச் அப்ப சாப்பிட்டுக்கிட்டோம்.
அந்த பிள்ளை தின்னுதான் மித்தவங்க பிள்ளை
ஷேர் பண்ணிக்குவாங்க, ஃப்ரெண்டுக்கு கொடுத்துக்கிட்டோம். நேத்தே சொல்லி வச்சிருக்கோம்ல போயிட்டு நாங்க
சொல்லியாச்சா? எல்லாம்
அது உண்மைதான். சின்ன பிள்ளைய நம்ம யாராவது வெளில இருந்து நம்ம தெரிஞ்சவங்க வந்தாலும் சந்தோஷப்படுவோம், ஏன் தெரிஞ்சவங்க போறாங்க அப்படின்னு.
ஏ கேக்கு காசு போட்டு விட்டேன்.
யாருக்கு?
அவனுக்கு.
நான் போட்டு சொன்னேன். கேக் ஆளுக்கு அங்க பணம் போட்டு விட்டாச்சான். நான் அவளுக்கு ஃப்ரீயாலாம் என்ன நீங்க என்ன பணத்தை போட்டு விட்டீங்க? யார்கிட்ட போட்டு விட்டீங்க?
ஜிஎஸ்டி ஃபேமிலின்னு இருந்துச்சு.
அந்த ஃபேமிலி வந்து அங்க போகும்.
நீங்களும் டேஸ்ட் பண்ணுங்க.
இங்க இருந்து பார்த்தா நீங்க வீடு கட்டுற இடம் தெரியுமா?
அதான் அதான்.
தெரியும்.
நேரா தெரியுமா?
நிலாவுக்கு கொடுக்க கொடுக்கல யாரும்.
சாப்பிடு.
எங்க போடுறா? ஆ எங்க ஏப்பா. ஆ ம்
இங்க வாங்க, இங்க வாங்க. சரி அப்பா கேக் சாப்பிடுங்க, கேக் சாப்பிடுங்க.
கேக் சாப்பிடு.
மாமாவுக்கு வந்து அண்ணனுக்கு வெட்டி
ம்
கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஏங்க இதை எடுத்துட்டு வந்துடுறீங்களா? எல்லாத்தையும் மாமாக்குள்ள பிளேட்ல வெட்டி கொடுத்துருவோம். இப்போ வந்து நான் டிஃபன் பாக்ஸ்ல போட்டுட்டு ஹரிக்கு நேத்தே சொல்லி வச்சிருக்கோம், லீவ் போட முடியலையா, அப்பதானே ஸ்கூல் ஓப்பன் ஆயிருக்கு. அது போன வாரம் வெள்ளிக்கிழமைலாம் லீவு, அதனால லீவு போடல போயிட்டான். அவன்கிட்ட நான் ஸ்கூலுக்கு வரேன்டா சித்தின்னு சொல்லியிருக்கேன். போயிருக்கேன், அவன் கொடுத்துட்டு ஸ்கூல்ல கொடுத்துட்டு தான் நாங்கள்
ஓரமா நின்னு பேசுங்க அப்படி.
எம்மாடி உனக்கு கேக்குதா? ம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஓடு ஓடு.